பெற்ற 3 பிள்ளைகளும் வெளியூரில் வசிப்பதால் மாரியப்பனும் அவர் மனைவி வேலம்மாள் மட்டும் அந்த பெரிய ஓட்டு வீட்டில் தனியாக வசித்தனர். தங்கள் வாழ்வில் பிள்ளைகளுக்காக வாழ்ந்த காலம் போக மீதி காலத்தை தங்களுக்காக செலவிட்டனர். 3 பிள்ளைகளில் ஒருவர் கூட கண்டுகொள்வது கிடையாது. வேலம்மாள் எப்போது பார்த்தாலும் தன் பிள்ளைகளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று தன் கணவனிடம் அவ்வப்போது சொல்லி சங்கடப்படுவாள். அதை கவனமாக காதில் வாங்கி கொண்ட மாரியப்பன், இங்க பாரு வேலம்மா, பிள்ளைங்களை நாம தான் ஆசைப்பட்டு பெத்தோம், அப்போ நாம தான் கஷ்டப்பட்டு வளர்க்கணும். அதையே நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடாது. நம்ம கடமையை நம்ம சரியாக செஞ்சிட்டோம். நம்ம பிள்ளைங்களுக்கு மனசு வந்து நம்மளை பார்த்தா பார்க்கட்டும், இல்லைன்னா உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க, அவ்வளவுதான் என்று மாரியப்பன் சொல்ல, ஏங்க இப்படி அனாதை மாதிரி தனியாக வாழ்றதுக்கா பிள்ளைகளை பெத்து வளர்த்து இவ்வளவு கஷ்டப்பட்டோம் என வேலம்மாள் கண் கலங்க, சரி விடு வேலம்மா, இதையே நினச்சி நினச்சி மனசை குழப்பிக்காத. நீ இங்கே கஷ்டப்படுறது எங்கேயோ இருக்க உன் 3 பிள்ளைங்களுக்கு தெரியவா போகுது? அவங்க பொழப்ப தேடி வெளியூர் போயிருக்காங்க, நம்ம என்ன செய்ய முடியும், விடு என்று தன் மனைவியை சமாதானம் செய்து சாப்பிட வைத்தார். மறுநாள் தன் மூத்த மகனிடம் இருந்து ஃபோன் வந்தது. அவனிடம் கொஞ்ச நேரம் நல்லபடியாக பேசிய வேலம்மாள் சிறிது நேரத்திற்கு பிறகு, ஏண்டா என்னையும் உங்க அப்பனையும் இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டீங்களே, கடைசி காலத்தில் நாங்கள் எப்படிடா காலத்தை தள்ள முடியும்? என் பேரம்பேத்திகளை கூட பார்க்க முடியலை. 3 ஆம்பளை பிள்ளைய பெத்து அனாதையாக கிடக்கும். நான் வாய் விட்டு சொல்லி அழுகிறேன். உன் அப்பன் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே நோகுறாரு. ஊரில் இருக்கிற எல்லா வீட்லேயும் பேரம்பேத்திகளோட கலகலன்னு இருக்காங்க. என் வீடு மட்டும்தான் இருண்டு போய் கிடக்கிற மாதிரி இருக்கு என வேலம்மாள் தன் மகனிடம் அழுக, அம்மா அழுகாதம்மா, தீபாவளிக்கு நாங்கள் எல்லாரும் வர்றோம் என சொன்னதும் வறண்டு கிடந்த நதியில் வெள்ளம் வந்தது போல வேலம்மாள் மனது சந்தோஷத்தால் பொங்கியது. வெகு நாட்களாக அவள் மனதில் இருந்த பாரம் குறைந்து லேசானது. தான் பெற்ற பிள்ளைகளும் பேர குழந்தைகளும் வரப்போகிறார்கள் என்றதும் மனது நிறைந்து இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்று அவள் மனது ஆசைப்பட்டது. அதனால் அவள் வளர்த்த கோழிகளில் ஒன்றை அடித்து குழம்பு வைக்கலாம் என நினைத்தாள். ஆனால் அதற்குள் அவள் பேர பிள்ளைகளை நினைத்து அவர்களுக்கு கோழி அடித்து குழம்பு வைக்க வேண்டும் என்று எப்போதும் போல கஞ்சியை காய்ச்சி துவையல் அரைத்தாள். சாப்பிட்டு முடிந்ததும் கஞ்சி இருந்த பாத்திரத்தை மூடாமல் இருந்துவிட்டதால் அந்த நேரம் 2 பல்லிகள் சண்டை போட்டபடியே கஞ்சி பாத்திரத்தில் விழுந்தது. கஞ்சி பாத்திரத்தில் தண்ணீர் அதிகமாக இருந்ததால் அதிலிருந்து வெளியேற முடியாமல் 1 மணி நேரத்திற்குள் இறந்துவிட்டது. பிறகு இரவு சாப்பிடும் நேரம் வந்ததும் கஞ்சி பாத்திரத்தில் இருந்து கஞ்சியை தனக்கும் தன் கணவனுக்கும் எடுத்து வந்தாள். அது இரவு நேரம் என்பதால் வேலம்மாளுக்கு பார்வை மங்கி பல்லி இறந்தது கூட தெரியாமல் கஞ்சியை கரைத்து தனக்கும் தன் கணவனுக்கும் ஒவ்வொரு பாத்திரத்தில் தனித்தனியாக ஊற்றிக்கொண்டு எடுத்து வந்தாள். கஞ்சியையும் துவையலையும் வைத்து சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடிந்து இரவு தூங்கச் சென்றனர். கொஞ்ச நேரத்திலேயே வாந்தி, மயக்கம் என இருவரும் வீட்டிற்குள்ளேயே மயங்கிவிட்டனர். இருவர் மட்டும் தனியாக இருப்பதால் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை காப்பாற்ற யாரும் வரவில்லை. ஒரு வாரம் கழித்து தீபாவளிக்கு அவர்களின் 3 மகன்களும் அவர்களின் பிள்ளைகளுடன் வந்து இறங்கினார்கள். ஆனால் வீடு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது மாரியப்பனும் வேலம்மாளும் இறந்து உடல் அழுகிய நிலையில் கிடந்தனர். தன் பிள்ளைகளையும் பேரக்குழந்தைகளையும் பார்க்க ஆசையாக இருந்தவர்களுக்கு கடைசி வரை அந்த ஆசை நிறைவேறவே இல்லை. வாழ்க்கை எப்படி எங்கு தொடங்கும் எங்கு முடியும் என பல மர்மம் நிறைந்தது. வாழும் காலத்தில் நிம்மதியாக வாழுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.